இந்த வெறி என்னவாக இருந்து கொண்டிருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நூறு வருடமாக நூற்றம்பது வருடங்களாக கனன்று கொண்டு உருவாக்கப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்டு இன்றைக்கி வந்து இந்த கட்சியாக இந்த ஆட்சியாக வந்து நிற்கிறது. ஆனால் இது முன்னாடி இல்லைன்னா நம்மளால் சொல்லவே முடியாது. அதோடு சேர்ந்து அந்த ட்ராவல் நடந்துகிட்டு இருக்குது. அதுலேருந்து நிறைய காம்ப்ரமைசஸ், அதில் வந்து அவனுக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்குறது, இவனுக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்குறது, மற்றவனை கொஞ்சம் சேர்த்துக்கிறது, அப்படி தான் நம்ம ட்ராஜெக்டரி, இந்த பொலிட்டிக்கல் ட்ராஜெக்டரியும் எக்கனாமிக் ட்ராஜெக்டரியும் அப்படி தான் போய்கிட்டே இருக்குது. இப்பொழுது அது எங்கே வந்து நிற்கிறது என்று சொன்னால், இது வந்து மிக வீரியமாக அது வந்து நம் முன் தோன்றி ஒரு பேயாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அப்போது நமக்கு வந்து இந்த வரலாறு, இந்த நூறு நூறு வருட வரலாறுங்கிறது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், எப்படி நாம் அதை புரிந்து கொண்டோம்? எனக்கு அது இப்போ ஏற்கனவே நமக்கு வந்து இவர்களை எதிர்த்து நிற்பது என்பது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பல்வேறு கண்ணிகளாக அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது வரலாற்றில். அது வந்து புதிதாக ஒன்றும் நமக்கு வந்துவிடவில்லை. நமக்கு இமீடியட்டாக முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வள்ளலார் என்ன செஞ்சு செய்து விட்டு போனாருங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும், அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும், போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் எதிர்த்து நிற்பவர்கள் எல்லாரையும் அழித்து ஒழித்து கபலீகரம் செய்து தான் அவர்கள் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் வந்து நம்மளுடைய யூனியன் மினிஸ்டர் வந்து நம்மளை பார்த்தா காட்டு மிராண்டின்னு சொல்கிறார். தமிழ்நாட்டில் பார்த்தா என்ன சொல்கிறார் அவர்? காட்டு மிராண்டி பசங்கடா. ஏன் காட்டு ஏன் அவ்வளோ கோவம் வருது, ஏன் அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு கேட்டாக்க, அந்த அந்த எத்தனிப்பு இருக்குல்ல, எந்த எத்தனிப்பு, இந்த டாமினேட் பண்ணுறதுக்கு உண்டான எத்தனிப்பு, அந்த எத்தனிப்பை நாம் நிராகரிப்பது. ஒரு அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கவங்க வந்து என்ன கீழ்வெண்மணியில் என்ன நடந்தது? கீழ்வெண்மணியில் வந்து கூலி போராட்டத்துக்காக கொளுத்தப்பட்டார்கள். கீழ்வெண்மணியில் என்ன தெரியுமா, என்னடா நீ என்ன வந்து கேட்குறங்கிறது தான் பேசிக் பாயிண்ட். நான் யார்? நான் நிலச்சுவாந்தார். நீ யார்? கூலி வேலை செய்கிறவன். நான் கால்படி கூட கொடுக்கணும்னு வாங்கிட்டு போக வேண்டியதானே, நீ நீ எதுக்கு வந்து என்கிட்ட கூட கேட்குற அப்படிங்கிறது இருக்குல்ல. அதே மனநிலை தான் அங்கே இருக்குது தர்மேந்திர பிரதானுக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பார்த்து காட்டு மிராண்டின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரை பார்த்து காட்டு மிராண்டின்னு சொல்கிறாங்க பாருங்கள். Gross enrolment ratio fifty percent இருக்கிற ஊரை பார்த்து என்ன சொல்கிறான் அவன்? காட்டு மிராண்டிங்கிறான். அப்போது எதை அவர்களை எப்படி சொல்ல வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆற்றாமையும் அந்த இயலாமையும் அந்த இது இருக்குல்ல, ஏடா இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும், எல்லா ஊர்லையும் எல்லாம் செய்ய முடியும், இவங்க மட்டும் இதை ரெசிஸ்ட் பண்ணிட்டே இருக்கானுங்கிறது இருக்குல்ல, அதுலேருந்து வர்றது தான். அதற்கு எது தேவைப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றி ஒரு புரிதல். என்ன புரிதல்? இந்த மாதிரி மொழி என்பது வெறும் கருவியாக மட்டுமல்லாமல், ஒரு அடையாளமாக மட்டுமல்லாமல், ஒரு விடுதலையினுடைய ஒரு பகுதியாக, விடுதலை அரசினுடைய ஒரு பகுதியாக அது மாறும்பொழுது யார் அதை மாற்ற நினைக்கிறார்களோ அவர்களுக்கு பெரும் கோபம் வருகிறது. அதனால தான் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, யார் யார் என்னென்னமோ பேசி பேசி பார்க்குறான் நம்மள்ட்ட. என்ன பேசி பார்க்குறான்? இப்போ நம்ம சூனா திவாகர் பேசும்போது சொன்னார்ல, என்னென்ன என்ன என்னது பெண் ஏதோ வாங்க முடியாது, என்னது பேர் கூட தெரியாது எனக்கெல்லாம், ஆ பானிபூரி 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 வாங்க முடியாதுங்கிற அளவுக்கு தாழ்ந்து பேசுகிறானுங்க. ஏன்னா பானிபூரிலாம் ஒரு விஷயமாடா அரசியல் என்னக்கா, அதுக்கு அதுக்காக ஒரு மொழியை வேணா கற்றுக்குவானா? எனக்கு ஆச்சரியமாக இருக்குது பானிபூரி திங்கிறது. அந்த அளவுக்கு அவர்கள் இறங்கி, ஏன்னா அவர்களுக்கு வேறு ஒன்றுமே இல்லை சொல்கிறதுக்கு, இதை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட என்ன சொல்கிற, நம்மளை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு வேறு எதுவுமே இல்லை. அதனால் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, ரொம்ப எளிமையான அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கம்யூனிகேஷனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை காரணம் காட்டி இந்த டா இந்த இந்த டாமினன்ஸ் என்று சொல்லக்கூடிய மேலதிகாரத்தை நிறுவுவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அதில் அவர்கள் தோற்று போய் கொண்டே இருக்கிறார்கள். உங்களுக்கு என்ன தெரியுமா, தமிழ் படிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு தமிழ் தங்க காமராஜர் ரொம்ப கவலைப்பட்டு போகிறாரு. அவருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபிசிக்ஸ் படிக்கிறதுக்கு ஆள் இல்லை, கெமிஸ்ட்ரி படிக்க ஆள் இல்லை, மேத்ஸ் படிக்க ஆள் இல்லை, இதுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு ஆளே இல்லை. தமிழ் படிக்கிறதுக்கு மட்டும் ஆள் இல்லை, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போது இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பேசுவானே தெரியல எனக்கு, இல்லையா? என்ன படிப்பான் என்ன பேசுவான் அப்படிங்கிறதே எனக்கு தெரியல, இது தேவையானு தெரியல. அப்போ அந்த மாதிரி வந்து இந்த இஷ்யூ எப்படிப்பட்ட இஷ்யூவாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு புறம் அவர்கள் வந்து நம்ம நம்ம இந்த மாதிரி பிரச்சனையை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என்னது குவாண்டம் கம்ப்யூட்டிங் பேப்பர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதா, அது எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, மேத்ஸ் படிக்காமல் எப்படி அதை படிப்பான் நம்ம இங்கே யோசிச்சு கொண்டு இருந்தால் அவன் என்இபியை கொண்டாந்து வச்சுட்டு நீ ஹிந்தி படிக்கிறான் நம்மள. ஏன்டா அதுவாடா இப்போ பிரச்சனை? அதுக்கு பணம் வேறு கொடுக்க மாட்டானா என்னன்ட்டு இந்த ஆயிரத்தி இரநூறு கோடி ஏதோ வச்சிருக்கானுங்க கையில் பிடிச்சி வச்சுக்கிட்டு. அது எப்படி இருக்குது, வேடிக்கையாக இருக்குல்ல. இந்த ஊர்லலாம் சின்ன பசங்க சண்டை போட்டு வராங்கல்ல, அதுமாதிரி நீ அதை செய்யலாட்டா நான் அந்த காசு தரமாட்டேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்கு அவனுக்கு பண்ணுறது. அதுக்கு வேறு நம்மளை காட்டு மிராண்டின்னு வேறு திட்டுறான், திட்டிட்டு போகிறான். அதை பற்றி ஒன்றும் இல்லை, நம்ம போகிற பாதையில் போய்கிட்டே இருப்போம். காலையிலிருந்து இப்பொழுது வரை தொடர்ந்த இந்த உரைகளை கேட்டு எப்படா ஆளை விடுவான்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த சமயத்தில் என்ன நிறைவுற்ற நிறைவுரையாற்றுங்கன்னு சொல்கிறது வந்து எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ நேரம் இதையே கேட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு. ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு தான். இருந்தாலும் மனிதனுக்குன்னு ஒரு திறன் இருக்குல்ல, என்ன அது உட்காருவது கேட்பது அப்படிங்கிறது. ஆனாலும் கூட இவ்வளோ பேர் இங்கே உட்கார்ந்துருக்கிறது அப்படிங்கிறதும், இது இவ்வளோ பேர் கேட்கிறது அப்படின்னு. காலையில் நான் வந்து ராஜன்ட்ட வரும்போது கேட்டேன், எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு. இருபது பேர்னாரு. அப்படியா சரி அப்படின்னு. இன்னும் யாரோ ரெண்டு மூணு பேர் வராங்க, நீங்களாம் வராதிங்க, ஒன்றும் கூட்டமே இல்லையா, நீங்கள் எதுக்கு வரீங்கன்னு நானே வேறு சொல்லிட்டேன். இப்போ பார்த்தா தான் தெரியுது இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்ட்டு. இந்த தலைப்புகள் வந்து தேர்ந்தெடுத்து எனக்கு வந்து நான் அவர் சொன்ன மாதிரி நான் யூஎஸில் இருக்கும்போது எனக்கு சொன்னார், இந்த மாதிரி வந்து ஒரு கட்டுரை தொகுப்பு ஒன்று வெளியிடணும், அது வந்து புத்தகமாக வரப்போகுது, அதில் அந்த விழா அது ஒரு தொடர்பாக ஒரு ஆய்வரங்கம், அதில் வந்து நீங்கள் நிறைவுரை ஆற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கரெக்டாக நேற்று முந்தா நாள் தான் என் கையில் வந்து அலுவலகத்துக்கு போனேன், இது என் மேஜையில் இருந்தது. முந்தா நாள் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அப்புறம் நேற்று வந்து என்ன பண்ணேன், வேறு எந்த எங்கேயும் வெளியில் போகாமல் உட்காந்து முழுவதுமாக படித்து எல்லா கட்டுரையும் படிச்சுட்டேன். இதில் இருந்த கட்டுரைகள் எல்லாத்தையும் படித்து விட்டு அப்புறம் அதில் சில இடங்களில் சில விடுதல் விடுபடல்கள்லாம் இருந்தது. அதை உடனே அவர்கிட்ட சொன்னேன். சரி சொன்னால் அடுத்த தடவை பார்த்துக்கோன்னுலாம் நான் சொல்லலை. அவர் இரவோடு இரவாக அந்த விடுபட்ட பகுதிகளை எல்லாம் இணைத்து புத்தகத்தை புதுசாக மறுபடியும் பிரிண்ட் பண்ணி இப்போ கையில் கொண்டு வந்து சேர்ப்பது அப்படிங்கிறது வந்து அந்த செய்யக்கூடிய காரியத்தை சிறப்பாக செய்வது என்பதையும், அதே சமயத்தில் இந்த அரசியலில் இருக்கக்கூடிய அந்த பிடிமானம் இருக்குல்ல, இது செய்தே தீர வேண்டும் அப்படிங்கிறதும் அது அதனுடைய வெளிப்பாடாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். அதற்காக நம்ம கருஞ்சட்டை பதிப்பகத்திற்கும் அதை இயக்குநராக இருக்கக்கூடியவர்களுக்கும் அதற்கு தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ரொம்ப இந்த டாபிக் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். அதில் வந்து காலையில் வரவேற்புரை ஆற்றும் ஆற்றும் பொழுது ராஜன் அவர்கள் ஒன்று சொன்னார்கள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது குறித்து கட்டுரைகளெல்லாம் தேடி பார்த்தோம், ஒன்றும் பெரிய அளவில் கட்டுரைகளெல்லாம் கிடைக்கவில்லை அப்படின்ட்டு. அந்த சமயத்தில் நான் நினச்சேன், இது மாதிரி ஆங்கிலத்திலலாம் நம்ம கட்டுரைகள்லாம் படிச்சிருக்கோமே, ஏன் அவர் இல்லைங்கிறாரு அப்படின்ட்டு. அப்புறமா எனக்கு நேற்று வந்து இவருடைய கட்டுரையை படிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி அதில் என்னென்ன மாதிரி கட்டுரைகள்லாம் வந்திருக்குன்னு ஒரு சின்ன லிஸ்ட்டு ஒன்று அவர் கொடுக்குறாரு. யார்? நம்ம தோழர் மருதையன் இல்லையா? அதை வந்து நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம அதனுடைய காப்புரிமை யார்கிட்ட இருக்கோ அதை அவரிடமிருந்து பெற்று அதையெல்லாம் மொழிக்காம் மொழியாக்கம் செய்து அதை ஒரு நூலாக கூட நாம் வெளியிடலாம் அப்படிங்கிறது இன்னும் வந்து நம்ம இன்னொரு டைவர்ஸ் வியூஸ் நமக்கு அதை பற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு காலையில் வந்து நமது துவக்க உரை, தொடக்க உரை அவர் வந்து ஆற்றிய பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள் மிக திண்மையான, மிகச் செழிவான, செழிப்பான ஒரு தொடக்க உரை ஆற்றினார். ரொம்ப முக்கியமான ஒரு உரை அது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மொழியை வந்து யார் வேணாலும் கையில் எடுக்கலாம். யார் எடுக்கலாம்? காசி தமிழ் சங்கமும் கையில் எடுக்கலாம் இல்லையா? சௌராஷ்டிரா தமிழ் சங்கமும் கையில் எடுக்கலாம், ராஜ்பவனும் கையில் எடுக்கலாம். அப்புறம் யாரெல்லாம் எடுக்கலாம்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? தமிழ் தேசியம் பேசுபவர்கள் எடுக்கலாம், நாம எடுக்கலாம், யார் வேணாலும் எடுக்கலாம். அப்போது அதை நாம் எந்த இடத்தில் வைத்து அந்த அரசியலை நாம் செய்கிறோம் என்பது மிக மிக முக்கியம் அப்படிங்கிறத வந்து எடுத்த எடுப்புலேயே கருணானந்தன் கரெக்டாக சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தமிழ்நாட்டில் பேர பெரியார் எடுத்த அந்த நிலைப்பாடு இருக்குல்ல, அது வந்து எப்படி ஒரு முக்கியமான ஒன்று அப்படின்னு. என்னென்னா, ஒரு எம்டி தமிழ் நேஷனலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி த எம்டி தமிழ் நேஷனலிசம்னா எங்கே கொண்டு போய் விடும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எங்கே கொண்டு போய் விடும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வெறுப்பு அரசியல் தான் கொண்டு போய் விடும். அதிலிருந்து உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் விடுதலை அரசியலோடு சேர்ந்து தான் நீங்கள் என்ன செய்யணும், மொழி அரசியலை பார்க்கணும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க எல்லா பேசிய கட்டுரையாளர்கள் எல்லோரும் திரும்ப திரும்ப சொன்னது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வெறும் மொழிக்கான போராட்டம் அல்ல, மொழிக்கான போராட்டம் அல்ல அப்படின்னு திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்லணும், அதில் அவர்கள் வந்து இன்னும் நே வெளிப்படையாக என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து விடுதலை அரசியல் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் நூறு வருடமாக இல்லையா? இப்போ நம்ம இந்த இது பாருங்களேன், தமிழின் சம உரிமைக்கான அப்படின்னு சொல்கிறோம்ல, சம உரிமை தான் என்னது விடுதலை அரசியல் அப்படிங்கிறது. இப்போ சுகுணாதிவாகர் பேசும்போது சொல்கிறாரு, இது வந்து பார்ப்பன பணியாக்களினுடைய நலனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மொழி அப்படின்னு. அப்போ அதிலிருந்து நம்மளை மீட்டுக்கொள்வது அப்படிங்கிறது என்னது? மீட்டுக்கொள்வது அப்படின்னு சொன்னாங்க, நம்ம பேசுகிற அரசியல் தான் என்ன அரசியல்? விடுதலை அரசியல். தான் நான் பல இடங்களில் நான் சொல்வேன். ஆர ஆராய்ச்சியாளர்கள், வெளிநாட்டிலேருந்து வந்த ஆராய்ச்சியாளர்களாக இருக்கட்டும், உள்நாட்டு ஆராய்ச்சியாளர்களாக இருக்கட்டும், நம்ம திராவிட இயக்கத்தை பற்றியும் நாம் எடுத்த போராட்டங்களை பற்றியும் எல்லாம் ஆராய்ச்சி செய்துவிட்டு அவர்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப எனக்கெல்லாம் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து ஒரு ஐடென்டி பாலிடிக்ஸ்ன்னு தான் அவங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இது வந்து ஒரு அடையாள அரசியல். எப்படின்னா, நம்ம அதுக்காக நம்ம தமிழன்னு நம்ம சொல்லிக்கிறதுக்கும் தமிழை பற்றி பெருமைப்பட்டுக்கிறதுக்கும் அதுக்காக நம்ம வந்து போராடிக்கிட்டு இருந்தோம், நம்ம அதை மட்டும்தான் பேசணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நம்முடைய செயல் திட்டங்களாக இருக்கட்டும், நம்முடைய போராட்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே இந்த நூறாண்டுகளாக எதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கின்றன அப்படின்னா, மேலாதிக்கத்திற்கு எதிரான ஒரு போராட்டமாக. அதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு. அதனால தான் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதெல்லாம் ஆதிக்க சக்திகளாக வருகின்றனவோ அதையெல்லாம் எதிர்க்கும் இடத்தில் நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். நாம் அதே சமயத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏன் அப்படி நம்மளை வந்து ஐடென்டி பாலிடிக்ஸ் நம்மளை அதுக்குள்ளே அடைக்க பார்த்தார்கள் என்று சொன்னால், இப்போ இந்த ஐடென்டிட்டி நீங்கள் வந்து நிலைநிறுத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அதோடு நிற்கிறதில்ல. அதான் ரெண்டு பேருக்கு ரெண்டுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லது ஒரு இனத்தை கபலீகரம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவருடைய கொள்கை திண்மை இருக்குல்ல, அவங்களுடைய கொள்கை திண்மையோ அவருடைய வரலாற்று திண்மை இருக்குல்ல, அதை டைல்யூட் பண்ணணும், இன்ஃபீரியரைஸ் பண்ணணும். அதை இன்ஃபீரியரைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மிக எளிமையாக அவர்களை அடிமைப்படுத்தி விடலாம். அதுதான் வந்து யாரெல்லாம் ஆதிக்கம் செலுத்தி வருகிறார்களோ அவர்களெல்லாம் செய்வது அப்படிங்கிறது அதுதான் அந்த அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியல் மிக மிக முக்கியமானது. வெள்ளைக்காரர்கள் இங்கே வரும்பொழுது அவர்கள் சந்தித்த மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? மற்ற ஊர்களுக்கெல்லாம் போய் அவங்க போகும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக அவர்கள் வந்து என்ன செய்ய முடிஞ்சது அவங்கள்ட்ட அவருடைய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்த முடிகிறது. இங்கே வரும்போது அவன் என்ன பார்க்குறான் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என்னடா இவங்க ஆளாளுக்கு என்னென்னமோ ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருக்கானுங்க அப்படிங்கும்போது அவன் என்ன முடிவு பண்ணுறான், இதுக்குள்ளே நம்மலாம் போக வேண்டாம், நமக்கு வேண்டியது என்ன, வியாபாரம் பார்க்க வந்தோம், அடுத்து ராஜாங்கத்தை நடத்துவோம், வரியை வசூல் பண்ணுவான், அவரில் போயிட்டே இருப்பேன், எதை யார் கேட்டுட்டு போனான். அதனால தான் தலையிடா கொள்கைன்னு ஒரு கொள்கையை கொண்டு வந்தது. அவனுக்கு என்ன செய்ய மாட்டான், அதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க பண்ணாங்க, அதெல்லாம் தலையிட மாட்டோன்ட்டு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ பெரிய ரிச் ஹிஸ்ட்ரி, நான் வந்து அது ரொம்ப பெருமைக்காக சொல்லலை, அதில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு இடத்தை நாம் வந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ பேராசிரியர் கண்ணன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சங்க இலக்கியத்தை பற்றி நாம் அப்படியே ஏற்றுக்கொள்வதா, அதில் எவ்வளோ இடைச்சல்கள் இருக்கின்றன, பக்தி இலக்கியத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அதெல்லாம் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், எப்படி வந்து பெரியார் வந்து திருக்குறளை அதில் இருக்கும் பிரச்சனைகளோடு சேர்த்து ஏற்றுக்கொள்கிறார். எப்படி ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, முழுவதுமாக தூக்கி எறிந்து விடுவது என்பது சரியல்ல, அதில் சில பிரச்சனைகள் இருக்கின்றன. கடவுள் வாழ்த்து வந்து அவர் எப்படி ஏற்றுக்குவார் அதில் இல்லையா? எடுத்த உடனே கடவுள் வாழ்த்துன்னு பத்து அதிகாரம் இருக்குது. அதனால தான் ஒரு பெரிய ஆராய்ச்சி வந்து வஉசிலாம் எழுதியிருக்கிறதுலாம் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மூன்று அதிகாரங்களை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இவன் பின்னாடி இருந்தவங்களாம் எழுதி சொருவிட்டாங்க. அது சர்வசாதாரணமாக நடந்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் தான். எப்படின்னா பல நூல்களுக்கு அது மாதிரி நடந்திருக்கிறது. யா ஏன்னா பதிப்பு கிடையாது, பிரிண்டில் இருந்துன்னா அவ்வளோ ஈஸியாக மாற்ற மாட்டானுங்க, பிரிண்ட்லேயே மாற்றுறானுங்க இப்போல்லாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இல்லையா, அட்டைப்படத்தை மாற்றி போடுறான், எல்லாம் லைப்ரரி ஆர்டர் பண்ண வேலை தான். என்ன ஒரே டைட்டிலே வெவ்வேறு டைட்டிலாக போடுறது, கலர் கலராக மாற்றி மாற்றி போடுறது, விற்கிறது, அதெல்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இதுவே இப்படி பண்ணும்போது ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து தலைமுறை தலைமுறையாக மாற்றி எழுதும்போது என்ன செய்வான், என்னென்ன செய்வான், அவனுக்கு என்னென்ன தாக்கம் இருக்கோ எல்லாத்தையும் அதுக்குள்ளே ஏற்றிடுறது தான். அந்த மாதிரி பண்ணும்போது வஉசி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா, திருக்குறளுக்கு அவர் எழுதக்கூடிய ஆய்வுரையில் என்ன சொல்கிறாரு, இது மாதிரி என்னுடைய ஆராய்ச்சியின்படி பார்த்தீங்கன்னாக்கா மூன்று அத்தியாயங்கள் வந்து நிச்சயமாக அவர் திரு திருவள்ளுவர் எழுதுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை, நூற்றி முப்பது தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் அவரோட சொல்லக்கூடிய ஒரு கன்டென்ஷன். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து என்ன செய்யலாம்னாக்கா மீளாய்வுக்கு உட்படுத்தி கொண்டு அதை மீண்டும் மீண்டும் அதை ஒரு பூத கண்ணாடி மாதிரி ஒன்றை வைத்து பார்த்து அது நம்மளுடைய புரிதலை அதிகமாக்கி கொண்டே போல செ செல்வது என்பது அறிவு சார்ந்த ஒரு நடைமுறை. அதில் வந்து நமக்கு வந்து இந்த எந்த விதமான குறைபாடும் இல்லை. ஆனால் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு எதிர் அரசியல் அப்படின்னு ஒரு நிலை வரும்பொழுது அந்த எதிர் அரசியலை நீங்கள் நிற்க நிற்க வேண்டும் என்று சொன்னால் என்ன தேவைப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, முதல்ல உங்களுக்கு வந்து அதை பற்றி ஒரு ப்ரைடு வேணும். அப்போ ப்ரைடு இருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த அடையாளத்தை உங்களால் வந்து தக்க வச்சுக்க முடியும் இல்லையா? ஆனால் அது என்னவாக ஆகிவிடக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மட்டுமாகவே சுருங்கிவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய டேஞ்சரஸான ஒரு வேலை. அதுதான் ரொம்ப சிக்கல். அதில் தான் பெரியார் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம் என்பது நமக்கு விளங்குறது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து இதை வை வைத்து கொண்டு இருக்கும்போதே அவர் என்ன சொல்லிக்கொண்டே இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏ இது மட்டும் இல்லடா, புராணங்களை பற்றி சொன்னால் என்னடா அதில் வெறும் குப்பை தான் இருக்குன்னு அவர் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் போய் அதில் விழுந்துட போகிறாங்கிறது தான். அதை மட்டும் பேசி பேசிட்டு அதிலே பெருமைப்பட்டுட்டு ராத்திரி போய் சாப்பிட்டு தூங்கிடுவாங்கிறது ஒரு பயம். அதுக்காக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதை நினச்சி நினச்சி விட்றாத, இன்னும் பெரிய வேலையெல்லாம் இருக்குது, முக்கியமான வேலையெல்லாம் இருக்குன்னு அவர் திரும்ப திரும்ப சொல்வதற்கு காரணம் என்னென்னா, அதே சமயத்தில் நாம் என்ன உணர்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த அடையாளம் வந்து நமக்கு தேவைப்படுகிறது. அதனால் அடையாளத்தோடு மட்டும் சுருங்கி விடக்கூடாது. ஒரே லைனில் சொன்னோம்னா அவ்வளோதான். அந்த ஒரு புரிதல் நமக்கு இருக்கும் வரை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது இப்பொழுது வந்து இப்போ காலையிலேருந்து நீங்கள் கேட்ட இந்த கட்டுரை வாசிப்புகள் அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நமக்கு என்ன தெளிவாக தெரிகிறது என்று சொன்னால், இது மொழி அரசியல் அல்ல, இது பண்பாட்டு அரசியல் அல்ல, பண்பாட்டு திணிப்புன்னு ஒத்துக்கிறோம். ஆனால் இதை பின்னால் இருந்து இயக்கியது எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், சுகுணாதேவர் வந்து என்ன சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து ஒரு பார்ப்பன பணியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வெறும் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து பார்ப்பன பணியாக மட்டும் இல்லை, அது காங்கிரஸ்குள்ளேயா இருக்கட்டும், இந்த நூற்றம்பது வருட இந்திய வரலாறு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, அந்த அடையாளம் வந்து இந்து அடை ஒரு அடையாளத்தை உருவாக்குறாரு இல்லையா, இந்துன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கும் போது ஒரு பகுதியாக அடுத்த ஒரு பகுதியாகத்தான் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இந்த இந்துஸ்தானியிலிருந்து பிரித்து எடுத்து சமஸ்கிருத வயப்பட்ட முழுமையாக்கப்பட்ட இந்தி என்ற ஒரு நடைமுறையை உருவாக்கி அதை முன்னெடுத்து அதன் வழியை அதை வழியாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி எல்லாரையும் நம்மளெல்லாம் இந்துக்கள்னு சொன்னாங்களோ, யாரெல்லாம் இந்துக்கள் டெஃபினேஷன் தெரியும் உங்களுக்கு இல்லையா, யாரெல்லாம் கிறிஸ்டின் இல்லையோ, யாரெல்லாம் முஸ்லீம் இல்லையோ, யாரெல்லாம் புத்திஸ்ட் இல்லையோ, எல்லாரையும் சேர்த்து மற்றவங்களாம் தான் இந்துன்னு ஒரு அடையாளத்தை கொடுத்துட்டு அவனே அவனே ரெஜிஸ்டர் பண்ணிட்டான். ரெஜிஸ்டர் பண்ணி நமக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்றான், என்னன்ட்டு நீலாம் இந்து தான்டான்ட்டு. நம்மள்ட்ட கேட்கறது இல்லை, என்ன நீ இந்துவா என்ன நம்மள்ட்ட யாரு கேட்டா. அதுபோல் அவர்கள் அடுத்த முயற்சியாக என்ன செய்கிறார்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மொழி வழியாக இதை செய்து பார்க்கிறார்கள். அப்போது நம்ம வந்து இது வந்து நம்ம தமிழ் காமராசனாக இருக்கட்டும், திவாகராக இருக்கட்டும், எல்லோரும் என்ன சொன்னாங்க அப்படின்னு, நம்ம கான்ஸ்டியூன்ட் அசம்பிளியில் என்னெல்லாம் நடந்தது என்று சொல்லி ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, அது அவ்வளோ வேகம் பிடிப்பதற்கும் அவர்கள் நம்மேல் அவ்வளோ கோபமாக பேசுவதற்கும் தென்னிந்தியாவில் பார்த்து என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அதுபோல் இந்த சா சான்ஸ்கிரிட் இல்லாத ஒரு இது சான்ஸ்கிரிட் மயப்படுத்தப்பட்ட ஒரு இந்தியை அவர்கள் உருவாக்கி அதை செயல்படுத்துவதற்கு முக்கியமான காரணம், பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு பிரிகிறது. அப்பொழுது அது பிரிவதற்கே எது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவர்களுக்கு இருந்த மத வெறி தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த மத வெறி வந்து அவர்கள் மத்திய பிரதேசம், இந்த இப்போ இது உத்தரப்பிரதேசம்னு சொல்லக்கூடிய பகுதியில் அல்லது இஸ்லாமியர்கள் எங்கு மெஜாரிட்டியாக இருக்கிறார்களோ அங்கு தேர்தலில் வெற்றி பெற்றால் அரசமைப்பதற்கு உண்டான முயற்சியில் அவர்களை அனுமதித்திருந்தால் என்ன ஆயிருக்காரு, ஜின்னா வந்து என்ன கேட்டுட்டு போயிருக்க மாட்டார், எங்களுக்கு தனிநாடு தான் வேணும்ன்ற கேள்வியை அவர் முன்னே வைத்திருக்க மாட்டார். அவர் அதை பற்றி அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தபோது காங்கிரஸில் இருந்த இந்த கோஷ்டிகள் இருக்குல்ல, காங்கிரஸ் வந்து நீங்கள் இவங்க எல்லாம் சொன்ன மாதிரி வந்து இது எல்லாரும் சேர்ந்த ஒரு மோட்லி குரூப் தான் சொல்லணும். ஏன்னா எல்லாத்துலையும் எல்லாரும் இருந்திருக்காங்க. அதில் அதில் குறிப்பாக இவரெல்லாம் இருந்திருக்கிறார். அதனால தான் வந்து அரசியலமைப்பு சட்ட சபையில் வந்து அவர்களால் அது மாதிரி பேச முடிகிறது. என்ன பேச முடிகிறது, கற்றுக்கிட்டா இரு இல்லாட்டி போன்னு சொல்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு அவர்களால் பேச முடிவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் அந்த வெறி. இந்த வெறி இன்று நேற்று வந்ததில்லை.
இந்த வெறி என்னவாக இருந்து கொண்டிருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நூறு வருடமாக நூற்றம்பது வருடங்களாக கனன்று கொண்டு உருவாக்கப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்டு இன்றைக்கி வந்து இந்த கட்சியாக இந்த ஆட்சியாக வந்து நிற்கிறது. ஆனால் இது முன்னாடி இல்லைன்னா நம்மளால் சொல்லவே முடியாது. அதோடு சேர்ந்து அந்த ட்ராவல் நடந்துகிட்டு இருக்குது. அதுலேருந்து நிறைய காம்ப்ரமைசஸ், அதில் வந்து அவனுக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்குறது, இவனுக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்குறது, மற்றவனை கொஞ்சம் சேர்த்துக்கிறது, அப்படி தான் நம்ம ட்ராஜெக்டரி, இந்த பொலிட்டிக்கல் ட்ராஜெக்டரியும் எக்கனாமிக் ட்ராஜெக்டரியும் அப்படி தான் போய்கிட்டே இருக்குது. இப்பொழுது அது எங்கே வந்து நிற்கிறது என்று சொன்னால், இது வந்து மிக வீரியமாக அது வந்து நம் முன் தோன்றி ஒரு பேயாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அப்போது நமக்கு வந்து இந்த வரலாறு, இந்த நூறு நூறு வருட வரலாறுங்கிறது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், எப்படி நாம் அதை புரிந்து கொண்டோம்? ஏன்னாக்கா இப்போ ஏற்கனவே நமக்கு வந்து இவர்களை எதிர்த்து நிற்பது என்பது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பல்வேறு கண்ணிகளாக அது தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது வரலாற்றில். அது வந்து புதிதாக ஒன்றும் நமக்கு வந்துவிடவில்லை. நமக்கு இம்மீடியட்டாக முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வள்ளலார் என்ன செஞ்சு செய்து விட்டு போனாருங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும், அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும், போய்கிட்டே இருக்கலாம் நம்ம. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் எதிர்த்து நிற்பவர்கள் எல்லாரையும் அழித்து ஒழித்து கபலீகரம் செய்து தான் அவர்கள் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்கள் வந்து நம்மளை வந்து, அதனால தான் வந்து நம்மளுடைய யூனியன் மினிஸ்டர் வந்து நம்மளை பார்த்தா காட்டு மிராண்டின்னு சொல்கிறார். தமிழ்நாட்டில் பார்த்தா என்ன சொல்கிறார் அவர்? காட்டு மிராண்டி பசங்கடா. ஏன் காட்டு ஏன் அவ்வளோ கோவம் வருது, ஏன் அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு கேட்டாக்க, அந்த அந்த எத்தனிப்பு இருக்குல்ல, எந்த எத்தனிப்பு, இந்த டாமினேட் பண்ணுறதுக்கு உண்டான எத்தனிப்பு, அந்த எத்தனிப்பை நாம் நிராகரிப்பது. ஒரு அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கவங்க வந்து என்ன கீழ்வன்மலையில் என்ன நடந்தது? கீழ்வன்மலையில் வந்து கூலி போராட்டத்துக்காக கொளுத்தப்பட்டார்கள். கீழ்வன்மலையில் என்ன தெரியுமா, என்னடா நீ என்ன வந்து கேட்குறங்கிறது தான் பேசிக் பாயிண்ட். நான் யார்? நான் நிலச்சுவாந்தார். நீ யார்? கூலி வேலை செய்கிறவன். நான் கால்படி கூட கொடுக்கணும்னு வாங்கிட்டு போக வேண்டியதானே, நீ நீ எதுக்கு வந்து என்கிட்ட கூட கேட்குற அப்படிங்கிறது இருக்குல்ல. அதே மனநிலை தான் அங்கே இருக்குது தர்மேந்திர பிரதானுக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பார்த்து காட்டு மிராண்டின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரை பார்த்து காட்டு மிராண்டின்னு சொல்கிறாங்க பாருங்கள். Gross enrolment ratio fifty percent இருக்கிற ஊரை பார்த்து என்ன சொல்கிறான் அவன்? காட்டு மிராண்டிங்கிறான். அப்போது எதை அவர்களை அப்படி சொல்ல வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆற்றாமையும் அந்த இயலாமையும் அந்த இது இருக்குல்ல, ஏடா இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும், எல்லா ஊர்லேயும் எல்லாம் செய்ய முடியும், இவங்க மட்டும் இதை ரெசிஸ்ட் பண்ணிட்டே இருக்கானுங்கிறது இருக்குல்ல, அதுலேருந்து வர்றது தான். அப்போ அதற்கு எது தேவைப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றி ஒரு புரிதல். என்ன புரிதல்? இந்த மாதிரி மொழி என்பது வெறும் கருவியாக மட்டுமல்லாமல், ஒரு அடையாளமாக மட்டுமல்லாமல், ஒரு விடுதலையினுடைய ஒரு பகுதியாக, விடுதலை அரசினுடைய ஒரு பகுதியாக அது மாறும்பொழுது யார் அதை மாற்ற நினைக்கிறார்களோ அவர்களுக்கு பெரும் கோபம் வருகிறது. அதனால தான் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, யார் யார் என்னென்னமோ பேசி பேசி பார்க்குறான் நம்மள்கிட்ட. என்ன பேசி பார்க்குறான்? இப்போ நம்ம சோனா திவாகர் பேசும்போது சொன்னார்ல, என்னென்ன என்ன என்னது பெண் ஏதோ வாங்க முடியாது, என்னது பேர் கூட தெரியாது எனக்கெல்லாம். ஆ பானிபூரி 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 வாங்க முடியாதுங்கிற அளவுக்கு தாழ்ந்து பேசுகிறானுங்க. ஏன்னா பானிபூரிலாம் ஒரு விஷயமாடா அரசியல் என்னக்கா, அதுக்கு அதுக்காக ஒரு மொழியை வேணா கற்றுக்குவானா? எனக்கு ஆச்சரியமாக இருக்குது பானிபூரி திங்கிறதுக்கு. ஆ அந்த அளவுக்கு அவர்கள் இறங்கி, ஏன்னா அவர்களுக்கு வேறு ஒன்றுமே இல்லை சொல்கிறதுக்கு, இது கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட என்ன சொல்கிற, நம்மளை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு வேறு எதுவுமே இல்லை. அதனால் அவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா, ரொம்ப எளிமையான அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கம்யூனிகேஷனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை காரணம் காட்டி இந்த டா இந்த இந்த டாமினன்ஸ் என்று சொல்லக்கூடிய மேலதிகாரத்தை நிறுவுவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அதில் அவர்கள் தோற்றுப்போய் கொண்டே இருக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்குள் இருக்கும் பிரச்சனைகள். இப்போ நம்முடைய தமிழ் காமராசன் பேசும்போது தமிழ், தமிழ் மொழியாக கல்வி, தமிழ் அதனுடைய பாடத்திட்டம் அப்படின்லாம் அவர் சொல்லிட்டு போனார். ஆனால் அவர்கிட்ட வந்து நான் அப்புறமா ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன். என்ன பாடம் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ சமீபத்தில் வந்து லேர்னிங் அவுட்கம்ஸை பற்றி ஒரு சர்வே பண்ணோம். அது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, பேப்பர்லாம் பெரிய அளவில் வந்தது. என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம பள்ளி, நம்ம அரசு அரசு உதவி பெறும் பள்ளி முப்பத்தைந்தாயிரம் பள்ளிகளில் பாடம் நம்ம சொல்லித்தரோம். பாடம் சொல்லித் தரும்போது குழந்தைகள் எவ்வளோ கற்றுக்கொள்கிறார்கள், எவ்வளோ கற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது குறித்து ஒரு ஆய்வு. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, தமிழ் வழியில் கற்றுக்கிட்டோம்னா அப்படியே வந்து கிரகிச்சு அப்படியே அங்கே வந்துட்டாங்கன்னு சொல்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. என்ன, அதனால் கற்றல் கற்றலில் இருக்கக்கூடிய இடைவெளி என்பது மொழியை தாண்டி என்ன ஒரு சின்ன ஒரு கன்செஷன் வேணால் சொல்லலாம். என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் வழியாக கற்கும் பொழுது இன்னும் பெட்டராக புரிந்து கொள்ளலாத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு வேணால் சொல்லலாமே தவிர நடைமுறையில் என்ன இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான எவிடன்சஸ் இல்லை. ரெண்டாவது வந்து அவர் இன்னொரு விஷயம் சொன்னார். என்னென்னா, சிங்கப்பூரில் இருக்கிற அந்த முயற்சி, ரெண்டு இரட்டை மொழி கொள்கை இருக்குல்ல அது. ஆனால் அது வெறும் மொழியியலாளர்கள் மட்டும்தான் அந்த கட்டுரையை எழுதியிருப்பார்கள் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன் அந்த முடிவு எடுக்கப்பட்டது சிங்கப்பூரில்? அந்த வரலாறு தெரிஞ்சதுனாக்கா இதுக்கு உண்டான விடை உங்களுக்கு தெரியும். ஏன் அந்த முடிவு எடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாக்கா, மலேயாவிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படும் பொழுது ஏன் வெளியேற்றப்பட்டார்கள்? இதே மாதிரி தான் பிரச்சனை. என்ன பிரச்சனை கேட்டிங்கனாக்கா, அந்த மலாய் டாமினன்ஸ் இருக்குல்ல, அவங்க வந்து என்னென்னா மலாய் தான் ஒரே மொழியாக இருக்குங்கிறான். இவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க நீ சொல்கிற மாதிரி அங்கே பேசுகிறது சைனீஸ்லேயே அத்தனை விதமான மொழிகள் பேசுகிறவங்க இருக்காங்க. ஒரு மேண்டரின் மட்டும் கிடையாது. அது தமிழ் சொன்ன மாதிரி கரெக்டாக சொன்ன மாதிரி அதில் வந்து அது பேசுகிறவர் அந்த அவர் ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டர் அந்த லீ குவான் இருக்கார்ல, அவர் எழுதியிருக்க புக்கு அவருடைய இதில் சிங்கப்பூர் இந்த மேக்கிங் எடுத்து பார்த்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. அவர் சொல்கிற அத்தனை விதமான மொழிகள் பேசுகிறவங்க அதில் இது பேசுகிறது இல்லையே. அது இல்லாமல் த தமிழ் பேசுகிறவன் இருக்கான், அப்புறம் மற்ற இந்தியாவிலேருந்து போய் பேசுகிறவன் இருக்கான், இவ்வளோ பேர் இருக்கான். அதில் இவ்வளோ பேர் இருக்கும்பொழுது அவர்கள் பிரிந்து வரும்பொழுது, அப்போ சிங்கப்பூர் தனி நாடாக வரும்பொழுது மலாய்க்காரர்கள் என்ன தப்பு செய்தார்களோ அதே தப்பை வந்து சிங்கப்பூரில் இருக்கிற சைனீஸும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறான். என்ன முயற்சி பண்ணுறான்? என்ன போய் லீ குவான்ட்ட சொல்கிறானுங்க, நம்ம தான் அறுபது பர்சன்ட் இருக்குது, அறுபத்தஞ்சி பர்சன்ட் இருக்குமே, நம்ம வந்து இந்த மொழியை வந்து தேசிய மொழியை அறிவிச்சுவோம், சிங்கப்பூருக்கு உண்டான மொழியை அறிவிச்சுவோம். அப்போ அவர் சொல்கிறாரு, அந்த தப்பை நான் மீண்டும் செய்யக்கூடாதுன்னு. அப்போ தான் அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லிங்குவா ஃப்ராங்கா என்னது? ஆங்கிலம். மற்ற மொழி எல்லாரும் யார் வேணாலும் எது வேணாலும் படிச்சுங்க, எல்லாருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ். இந்த தடவை போகிறப்ப நான் வந்து அமெரிக்கா போகும்போது சிங்கப்பூர் வழியாக தான் போனேன். நேஷனல் லைப்ரரி போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா மூன்று மொழிகளுக்கும் சமமான இடம் கொடுத்துருக்காங்க. ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அதுக்கு எவ்வளோ இடமோ அவ்வளோ இடம் தமிழ், அவ்வளோ இடம் மலையா இருக்குது. கீழே என்ட்ரு பண்ணோன்னே அப்போது அந்த மொழிக்கு நீங்கள் வந்து சமமான ஒரு இடத்தை கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால், எல்லோருக்கும் சமமான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து விட்டீர்கள். அதுக்கு லிங்குவா ஃப்ராங்கா மொத்தமாக ஒரு மொழி அப்படி அதை நடத்தினால்தான் என்னன்னு கேட்டிங்கனாக்கா எத்தனிக்காக அது வந்து என்ன ஆகாமல் இருந்தது. அதுக்குள்ளே அடித்து செத்து செத்துக்கிட்டு இருப்பான்ல டெய்லி. அப்போ என்ன செய்ய, எதில் கவனம் செலுத்த முடியாது? பொருளாதார வளர்ச்சியிலையும் கவனமே செலுத்த முடியாது உங்களால் இந்த சண்டை நடந்துகிட்டு இருந்ததுன்னா. அதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் அந்த இது. அப்போது மொழி அப்படிங்கிறது வந்து ஒரு நாலு கட்டடத்திற்குள் வைத்து கல்லால் செதுக்கப்பட்டு அது அப்படியே மாறாமல் வச்சுக்கணும்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது மனிதனும் மனிதன் மனிதன் சம்மந்தப்பட்ட விஷயம். மனிதன் மாற மாற என்ன செய்யும், மொழி மாறிக்கிட்டே இருக்கும். தமிழ் எத்தனை விதமாக மாறி வந்திருக்கிறது. தமிழ் அப்படியேவா இருக்குது? பத்தாம் நூற்றாண்டு தமிழாக இப்போ நம்ம வச்சுருக்கோம், இல்லை பதினேழாம் நூற்றாண்டு தமிழ் வச்சுருக்கோமா, இல்லை நான் ஒன்றாம் நூற்றாண்டு தமிழ் வச்சுருக்கோமா? அதுக்கு முன்னாடி பேராசிரியர் கருணாநிதி சொன்ன மாதிரி அதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. சங்கம் பேரடிக்கு முன்னாடி என்ன இருந்தது, எப்படி ஒரு நாளைக்கு திடீர்னு வந்துருமா? அப்படியே என்னது சிலப்பதிகாரம் மணிமேகலை மட்டும்தான் வந்துருமா? அதுக்கு முன்னாடி எதுவுமே இருந்திருக்காது. சிலப்பதிகாரம் மணிமேகலை வர்றதுக்கு முன்னாடி என்னென்னலாம் இருந்தால் சிலப்பதிகாரம் மணிமேகலையும் வரணும். அது ஏதாவது இருக்கா நம்மள்ட்ட? அதனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரோசனாக ஏதாவது வச்சிங்கன்னு வச்சிங்களேன், செத்து போயிடும். அது மொழி அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னாக்கா மக்களோடு மக்களோடு தான் இருக்க வேண்டும், மக்களிடம் தான் புழங்கி வரணும் அப்படிங்கிறது. அது நீங்கள் என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்த திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததற்கு பிறகு எப்படி வந்து இந்த கலப்பின வந்து நம்ம வந்து ஒரு மணிப்பிரவாள பேசி கொண்டிருந்ததை வந்து மாற்றி அமைத்து இப்போ நான் பேசுகிறேன்ல, இந்த மாதிரி வந்து நம்மளால் பேச முடிவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவர்கள் செய்த பெரும் முயற்சி தான். அதை சாத்தியமாக்கி விட்டு போயிருக்கிறார்கள். ஆனால் நாம் ஒன்றை ஒத்துக்கொள்ள ஒத்துக்கொள்ள வேண்டும். என்ன ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்போ வந்து நான் வந்து பொருளாதாரத்தில் வந்து நான் கட்டுரைகள் எழுதுகிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, எனக்கு வந்து எது மிகவும் சுலபமாக இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆங்கிலத்தில் எழுதுவது மிகவும் சுலபமாக இருக்கிறது. அதை தமிழ் படுத்துவதில் என்ன சிரமம் இருக்கிறது, தமிழ் படுத்துவதில் என்ன சிரமம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், அதில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்துக்கும் என்ன இல்லை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஸ்டாண்டர்டைஸ்டாக அதுக்கு ஒரு டெர்மினாலஜி உருவாக்கணும். அதை எல்லோரும் பரவலாக பயன்படுத்த வேண்டும். அப்போ தான் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மொழி நிலை பெறும். அதுபோல் பல இப்போ டிசிப்ளின்லாம் பெருசாக போய்கிட்டே இருக்குது, பிரமாதமாக என்ன என்ன டைவ போயிட்டுருக்கு. நான் இப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி படித்த எக்கனாமிக்ஸ் இப்போ போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை எனக்கெல்லாம். இந்த பக்கத்தில் இருக்க மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் நம்ம எக்கனாமிக்ஸ் படிக்கணும்னு சேர்ந்தேன்னா என்னால் ஒரு பேப்பர் பாஸ் பண்ண முடியுமா என்னன்னு எனக்கு தெரியுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா படிப்பினுடைய தன்மையும் அதனுடைய இதுவும் வந்து வெவ்வேறு விதமாக விரிவடைந்து போய்கொண்டே இருக்கிறது. சூப்பர் ஸ்பெஷலைசேஷன் தான் ரொம்ப பிரமாதமாக வந்துகிட்டு இருக்குது. அது மாதிரி வரும்பொழுது மொழியால் அதுக்கு ஈடு கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அது செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறதுங்கிறது எனக்கு புரியுது. அதற்கு எங்கே ஆள் இருக்குது? முதல்ல வந்து இதை இதை பண்ணுறதுக்கே ஆள் இல்லை. உங்களுக்கு என்ன தெரியுமா, தமிழ் படிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு தமிழ் தங்க காமராஜர் ரொம்ப கவலைப்பட்டு போகிறாரு. அவருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபிசிக்ஸ் படிக்கிறதுக்கு ஆள் இல்லை, கெமிஸ்ட்ரி படிக்க ஆள் இல்லை, மேத்ஸ் படிக்க ஆள் இல்லை, இதுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு ஆளே இல்லை. தமிழ் படிக்கிறதுக்கு மட்டும் ஆள் இல்லை, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போது இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பேசுவானே தெரியல எனக்கு.
இல்லையா? என்ன படிப்பான், என்ன பேசுவான் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது தேவையானு தெரியல. அப்போ அந்த மாதிரி வந்து இந்த இஷ்யூ எப்படிப்பட்ட இஷ்யூவாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு புறம் அவர்கள் வந்து நம்ம நம்ம இந்த மாதிரி பிரச்சனையை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என்னது குவாண்டம் கம்ப்யூட்டிங் பேப்பர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதா, அது எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, மேத்ஸ் படிக்காமல் எப்படி அதை படிப்பான் நம்ம இங்கே யோசிச்சு கொண்டு இருந்தால், அவன் என்இபியை கொண்டாந்து வச்சுக்கிட்டு நீ ஹிந்தி படிக்கிறான் நம்மளை. ஏன்டா அதுவாடா இப்போ பிரச்சனை? அதுக்கு பணம் வேறு கொடுக்க மாட்டானா என்னன்ட்டு இந்த ஆயிரத்தி இரநூறு கோடி இதை வச்சுருக்கானுங்க கையில் பிடிச்சி வச்சுக்கிட்டு. அது எப்படி இருக்குது, வேடிக்கையாக இருக்குல்ல. இந்த ஊர்லலாம் சின்ன பசங்க சண்டை போட்டு வராங்கல்ல, அதுமாதிரி நீ அதை செய்யலைன்னா நான் அந்த காசு தரமாட்டேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்கு அவனுக்கு பண்ணுறது. அதுக்கு வேறு நம்மளை காட்டு மிராண்டின்னு வேறு திட்டுறான், திட்டிட்டு போகிறான். அதை பற்றி ஒன்றும் இல்லை, நம்ம போகிற பாதையில் போய்கிட்டே இருப்போம். ஆக இந்த அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்போ இந்த எல்லா கட்டுரைகளிலும் நமக்கு தெரிய வருவது அப்படிங்கிறது, இந்த மொழி அரசியல் என்பது மொழி அரசியல் மட்டுமல்ல, மொழி அரசியல் என்பது ஒரு அடையாள அரசியல் மட்டுமல்ல, மொழி அரசியல் என்பது ஒரு பண்பாட்டு அரசியல் மட்டுமல்ல, இது ஒரு விடுதலைக்கான அரசியல். அந்த அரசியலின் ஒரு பகுதியாக இருக்கும் வரை தான் அதற்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா ப்ரொக்ரெசிவ்னஸ் இருக்கும் அதுக்கு. அப்படி இல்லை என்று சொன்னால் இது நம்மை வெகு சுலபமாக வெறுப்பு அரசியலுக்குள் அழைத்துச் செல்லும், கொண்டு பேரழிவில் கொண்டு போய் இட்டு சென்று நம்மளை தீர்த்துவிடும் அப்படிங்கிறத மட்டும் நாம் தெரிந்து கொண்டு இந்த மேலும் இந்த முன்னெடுப்புகளை தொடர வேண்டும் என்று இந்த கருஞ்சட்டை பதிப்பகத்தாரை கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.